Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Yasir. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு சம்மட்டி அடி கொடுத்த ரெண்டு மாநிலங்கள் மகாராஷ்டிரா மற்றும் ஜார்க்கண்ட். இந்த ரெண்டு மாநிலங்களில் தற்போது சட்டமன்ற தேர்தல் என்பது நடைபெற்று முடிஞ்சிருக்கு. இந்த ரெண்டு மாநிலங்கள்லையுமே வாக்குப்பதிவு முடிந்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா கருத்து கணிப்புகள், அதாவது தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் அப்படின்ற பேரில் பாஜகவுக்கு ஆதரவாக கருத்து கணிப்புகள் வந்திருப்பதாக பல்வேறு மீடியாக்கள் செய்திகளை வெளியிட்டிருக்கிறாங்க. ஆனால் அந்த கருத்து கணிப்பை நீங்கள் உற்று கவனிச்சீங்கன்னா தெரியும், இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக தான் அந்த கருத்து கணிப்பு என்பது இருக்கு. ஆனாலும் பாஜகவுக்கு ஆதரவாக கருத்து கணிப்பு வெளியிட்ட சில நிறுவனங்களுடைய பின்னணியுமே இந்த வீடியோவில் நம்ம அம்பலப்படுத்த போகிறோம். அது மட்டும் கிடையாது, என்னதான் கருத்து கணிப்புகள் வெளியானாலும் கூட இவிஎம்ஐ சரியாக பாதுகாக்கவில்லை என்றால் தேர்தலில் கண்டிப்பாக இந்தியா கூட்டணிக்கு தோல்விதான் ஏற்படும். இதற்கு சமீபத்திய உதாரணம் தான் ஹரியானாவுடைய சட்டமன்ற தேர்தல். அந்த வகையில் நேற்றைக்கு கூட ஒரு தலைவர் பதினாறு தொகுதிகளில் EVM Hack செய்யப்பட்டிருப்பதாக தனக்கு ஒரு மெசேஜ் வந்ததாக ஒரு தகவலை பிரஸ் மீட்டை கூட்டி சொல்லியிருக்கிறார். ஆனாலும் பல இடங்களில் இவிஎம் மோசடியை இந்தியா கூட்டணி கட்சிகள் திறம்பட கண்டுபிடித்து இவிஎம் மாற்ற வச்சிருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம அம்பலப்படுத்த போகிறோம். அது மட்டுமல்ல, உத்தரப்பிரதேச இடைத்தேர்தலையுமே பல்வேறு இவிஎம் மிஷின்கள் சிக்கி இருக்கு. இது எல்லாம் பற்றியும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மகாராஷ்டிரா மற்றும் ஜார்க்கண்ட் ரெண்டு மாநிலங்களுடைய தேர்தல் என்பது நடந்து முடிஞ்சிருக்கு. நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி வாக்கு எண்ணிக்கை என்பது நடக்க இருக்கக்கூடிய சூழ்நிலையில நேற்றைக்கு கருத்து கணிப்பு exit poll அப்படின்ற பேர்ல ஒரு கருத்து கணிப்புகளை பல்வேறு நிறுவனங்கள் வெளியிட்டிருந்தாங்க. அதுல மகாராஷ்டிரா மற்றும் ஜார்க்கண்ட்ல பெரும்பாலும் bjp தான் ஆட்சி அமைக்க போகுது அப்படின்றதா எல்லா மீடியாக்களுடைய வாதமா இருந்துச்சு. ஆனா உங்களுக்கு மகாராஷ்டிராவுடைய கருத்து கணிப்பை காமிக்கிறேன் பாருங்க. இந்த கருத்து கணிப்புல பாத்தீங்க அப்படின்னா பெரும்பான்மை bjp க்கு வந்து மெஜாரிட்டி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நான்கு நிறுவனங்கள் கருத்து கணிப்பை சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அதுவே இந்தியா கூட்டணிக்கு மெஜாரிட்டி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி மூன்று நிறுவனங்கள் கருத்து கணிப்பை சொல்லியிருக்கிறாங்க. இதுல நான்கு நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா தொங்கு சபை வரலாம் அப்படின்ற கருத்து கணிப்பையும் வெளியிட்டிருக்கிறாங்க. ஆக நாலுக்கு மூணு என்ற அளவுல இந்தியா கூட்டணியும் பாஜகவும் இங்கே சரிசமமாக தான் ஆட்சியை பிடிக்கும் என்று கருத்து கணிப்பு வந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில, ஆனா இந்த மீடியாக்கள் அத்தனையுமே மீண்டும் மகாராஷ்டிரால பாஜக ஆட்சி தான் வரப்போகுது அப்படின்றத பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, அப்படியே ஜார்க்கண்டோடைய கருத்து கணிப்பு வருவோம். அந்த கருத்து கணிப்பை பார்க்குறேன் பாருங்க. இதுலயுமே பாஜக பெரும்பான்மை பெறும் அப்படின்னு சொல்லி நான்கு நிறுவனங்கள் கருத்து கணிப்பை சொல்லியிருக்கிறாங்க. அதுவே இந்தியா கூட்டணி பெரும்பான்மை பெறும் என்று மூன்று நிறுவனங்கள் கருத்து கணிப்பை சொல்லியிருக்கிறாங்க. ஒரே ஒரு நிறுவனம் மட்டும்தான் தொங்கு சட்டமன்றம் உருவாகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அப்போ பொதுவாகவே இந்த மாதிரி கருத்து கணிப்புகள் exit poll வெளியாச்சு அப்படின்னா ஒரே கட்சிக்கு ஆதரவாக தான் கருத்து கணிப்புகள் வெளியாகும். இது வரைக்கும் நம்ம அப்படி தான் பார்த்துருப்போம். ஆனால் இந்த முறை பார்த்தீங்க அப்படின்னா நான்குக்கு மூன்று என்ற அளவுல bjp யும் வரும், இந்தியா கூட்டணியும் வரும் அப்படின்னு சொல்லியிருப்பதனால இதில் எந்த ஒரு கருத்தையுமே நம்மளால் எடுத்துக்கிற முடியாத சூழல் தான் உருவாகி இருக்கு. ஆனால் இந்த மீடியாக்கள் bjpக்கு ஆதரவாக கருத்து கணிப்பு வந்ததை போல ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துகிறாங்க. இந்த பிம்பத்தை ஏற்படுத்துவதற்கான அந்த காரணம் E V M தான். அதை நான் பின்னாடி சொல்கிறேன். அதற்கு முன்பு இந்த பாஜக வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்கல்ல நான்கு நிறுவனங்கள், இதில் ஒரு நிறுவனம் பி மார்க் அப்படின்ற நிறுவனம் வந்து பெரும்பான்மை கிடைக்கலாம் கிடைக்காம போகலான் இருக்கிறாங்க. அதனால் அவங்கள விட்டுருவோம். மீதி இருக்கக்கூடிய மூன்று நிறுவனங்கள் யாரு? பீப்புள் பல்ஸ், மேட்ரிஸ், அதே போல் சாணக்கியா. இதில் இந்த பீப்புள்ஸ் பல்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஹரியானா சட்டமன்ற தேர்தலில் congress பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நிலைமை அங்கே என்ன நடந்துச்சு? bjp தான் அங்கே பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைச்சாங்க. அதே போல் மேட்ரிஸ் நிறுவனம் பார்த்தீங்கன்னா சத்தீஸ்கர் சட்டமன்ற தேர்தல் நடந்துச்சுல, அதில் congress தான் வெற்றி பெறும் அப்படின்னாங்க. மிசோரம்லையும் ஆளுங்கட்சி தான் வெற்றி பெறும்னாங்க. ஆனால் ரெண்டுமே தலைகீழாக நடந்துச்சு. அதே போல் இந்த சாணக்கியா நிறுவனம், இது உங்களை சொல்லவே தேவையில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் மோடிக்கு நானூறு சீட்டு உறுதியாக வருங்க அப்படின்னு சொல்லி முதன் முதல்ல கருத்து கணிப்பை வெளியிட்டதே இந்த சாணக்கியா தான். அதே போல் ரெண்டாயிரத்தி இருபது பீகார் சட்டமன்ற தேர்தலையும் பார்த்தீங்கன்னா ஆர்ஜேடி congress உம் நூற்றி எண்பது சீட்டுக்கு மேலே ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே போல சத்தீஸ்கர்லையும் congress தான் ஆட்சி அமைக்கும் சொன்னாங்க. இது எதுவுமே நடக்கவே இல்லை. அப்போ bjpக்கு பெரும்பான்மையாக ரெண்டு மாநிலங்கள்லையுமே வந்து ஆட்சி அமைப்பாங்க அப்படின்னு சொல்லி கருத்து கணிப்பு வெளியிட்ட இந்த மூன்று நிறுவனங்களுமே முன்னுக்கு பின் முரணான தகவல்களை கடந்த சட்டமன்ற தேர்தலையும் சரி நாடாளுமன்ற தேர்தலையும் சரி கணித்திருப்பதை நம்மளால பார்க்க முடியுது. அப்போ முற்றிலும் நிராகரிக்கக்கூடிய அளவுல தான் இந்த கருத்து கணிப்போட ஸ்டேட்டஸ் என்பது இருக்கு. சரி, அப்புறம் ஏன் இந்த கருத்து கணிப்பு என்பது பாஜகவுக்கு ஆதரவாக வந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி பரப்பப்படுது அப்படின்றது பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு. நமக்கெல்லாம் தெரியும், ஹரியானா சட்டமன்ற தேர்தலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே congress தான் வெற்றி பெறும், அங்கே congress ஐ தவிர வேற எந்த கட்சியும் வராது அப்படின்னு சொல்லி தான் எல்லா நிறுவனங்களுமே கருத்து கணிப்பை சொன்னாங்க. ஆனால் ரிசல்ட் வந்ததோ நேர்மாற்றமாக இருந்துச்சு. ஏன் இப்படியான கருத்து கணிப்புகள் வந்து வெளியாகுது அப்படின்னா, நீங்கள் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், நாம தான் வெற்றி பெற போகிறோம் அப்படின்ற மிதப்பில் congress கட்சியுடைய தொண்டர்கள் E V M மிஷினை ஸ்ட்ராங் ரூமில் ஃபாலோ பண்ணாமே விட்டுட்டாங்க. ஹரியானாவில் அடிக்கடி ஸ்ட்ராங் ரூமில் சிசிடிவி என்பது ஆஃப் செய்யப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு அப்படின்ற குற்றச்சாட்டுகள்லாம் மீடியாக்களில் வந்துச்சு. அது மட்டுமல்ல, தேர்தலில் கருத்து கணிப்பு எப்படி வந்துச்சோ அதே போலவே வாக்கு எண்ணும் போது நமக்கு சாதகமாக தான் வந்து கருத்து கணிப்பு வந்திருக்கு, நம்ம அறுபது சீட்டில் ஜெயிக்க போகிறோம் அப்படின்றதுக்காக வாக்கு எண்ணிக்கை முடிவதற்கு முன்பே எல்லா congress தொண்டர்களும் பூத்தை விட்டு வெளியே வந்து வெடியை வெடிச்சு கொண்டாடக்கூடிய சூழல் என்பது ஏற்பட்டுச்சு. இப்படியான வெடியை வெடிக்கிறதுக்கு பூத்தை விட்டு அவங்க வெளியே வந்தோடனே பார்த்தீங்க அப்படின்னா தேர்தல் ரிசல்ட் அப்படி தலைகீழாக மாறி bjp அங்கே வந்து பெரும்பான்மை பெறக்கூடிய சூழல்லாம் ஏற்பட்டுச்சு. அப்போது இங்கே கட்சியுடைய தொண்டர்களையும் சரி வாக்கு முகவர்களையும் சரி ஒரு பலவீனம் அடையக்கூடிய அல்லது உற்சாகத்தில் ஆழ்த்தக்கூடிய ஒரு விஷயத்தை தான் இந்த கருத்து கணிப்பு என்பது தொடர்ச்சியாக செய்யுது. இப்போ பாஜக ஆட்சியை பிடிக்க போகுது அப்படின்னு சொல்லி கருத்து கணிப்பு வெளியிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சோர்வு என்பது இயல்பாகவே தொண்டர்களுக்கு வந்து ஏற்பட்டுரும். ஏன்னா தேர்தல் வேலை என்பது அவ்வளோ லேசு கிடையாது. அப்படி தேர்தல் வேலையை பார்த்துமே நம்ம தோல்விதான் அடைய போகிறோமா அப்படின்ற ஒரு சோர்வு வந்து தொண்டர்களுக்கு ஏற்பட்டு இவிஎம்ஐ ஸ்ட்ராங் ரூமில் ஃபாலோ பண்ணாமல் விடுவாங்க. இன்னொன்று, வாக்குச்சாவடி முகர்வலாக ஃபார்ம் செவன்டீன் சி வச்சிருப்பாங்க தெரியுமா, அவங்கெல்லாம் நம்ம தான் தோக்க போகிறோமே, எதுக்கு இந்த ஃபார்ம் செவன்டீன் சி அப்படின்றத அதையும் பாதுகாக்கக்கூடிய சூழல் என்பது ஏற்படாமல் போகக்கூடிய வாய்ப்பு என்பது ஏற்படும். இதுவே நாம தான் ஜெயிக்க போகிறோம் அப்படின்ற கருத்து கணிப்பு வெளியிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தொண்டர்களுக்கு ஒரு மிதப்பு வந்துடும். நாம தான் ஜெயிக்க போகிறோம், எதற்காக இவிஎம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற ஒரு மிதப்பில் அவங்க செய்வாங்க. இதற்கு சாட்சியாக ஹரியானா தேர்தலே இருந்துச்சு. அந்த அடிப்படையில் தான் இந்த முறையும் பாஜக வெற்றி பெறும் அப்படின்ற ஒரு கருத்து கணிப்பை உருவாக்கி தொண்டர்களை சோர்வடைய வைப்பதற்காக தான் இந்த வேலையை பாஜகவும் இந்த மீடியாக்களும் செஞ்சுக்கிட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னா, ஹரியானாவுடைய congress மாநில தலைவராக இருக்கக்கூடிய உதய்பான் நேற்றைக்கு மீடியாவை கூட்டி ஒரு பிரஸ் மீட் நடத்துறாரு. அதில் அவர் என்ன தெரியுமா சொல்றாரு, சரியாக இந்த வாக்கு எண்ணிக்கை நடைபெறக்கூடிய அந்த அக்டோபர் எட்டாம் தேதி எங்களுடைய கட்சியுடைய பொறுப்பாளர், அதாவது காங்கிரசுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய தீபக் பபாரியா, அவர் தான் ஹரியானா காங்கிரஸுடைய பொறுப்பாளராக இருந்தார் தேர்தலுக்காக. அவருக்கு காலையில் ஏழரை மணிக்கு ஒரு மெசேஜ் வந்துச்சு. அதாவது bjp கிட்டத்தட்ட பதினாலு தொகுதிகளில் இவிஎம்ஐ Hack பண்ணியிருக்கிறாங்க, congress அந்த பதினாலு தொகுதியிலையும் தோற்க போகிறது அப்படின்ற ஒரு மெசேஜ் அவருக்கு காலையிலே வந்திருக்கு. இவங்களுக்கு மறுநாள் தான் வந்திருக்கு. சரி, காலையிலே வந்த மெசேஜை ஏன் சொல்லலை அப்படின்னு சொல்லி அவரே அந்த பிரஸ் மீட்ல விளக்கம் கொடுக்குறாரு. தீபக் பபாரியா இந்த மெசேஜ் அனுப்புனது யாருன்னு சொல்லி வெளியே சொன்னா அப்படின்னா என்னைய கொன்றுவாங்களோன்னு சொல்லி பயந்துகிட்டு சொல்லாம விட்டுருக்கிறாரு. இந்த மெசேஜை நாங்கள் தேர்தல் ஆணையிட்ட புகாராக சொன்னோம். ஆனாலும் தேர்தல் ஆணையம் வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை. அவங்க ஆளுங்கட்சிக்கு சப்போர்ட்டாக தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு பிரஸ் மீட்டை நேற்றைக்கு கொடுத்துருக்கிறாரு. நல்லா கவனிங்க, பதினாறு தொகுதிகளில் EVM Hack செய்யப்பட்டதாக அவர் உதய்பான் அப்படின்ற congress மாநில தலைவர் ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாரு. ஏற்கனவே ஹரியானாவுடைய அந்த இவிஎம் பேட்டரி எப்படிங்க தொண்ணூத்தொம்பது சதவீதம் இருக்கு, அது எப்படி ஓட்டு போட்டு குறையாம இருக்கு அப்படின்ற கேள்விகளை தேர்தல் ஆணையத்துக்கே நேரடியாக congress கட்சியை போய் கேள்வி கேட்டாங்க. ராகுல் காந்தியே எப்போதுமே மக்களுடைய அந்த தேர்தல் முடிவை ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொல்லக்கூடியவர் ஹரியானா தேர்தல் அப்படி சொல்லவே இல்லை. தேர்தல் ஆணையத்தை நோக்கி கேள்வி கேட்டார். அப்ப கூட ராகுலுக்கு எதிராக தேர்தல் ஆணையம் அறிக்கையெல்லாம் விட்டாங்க. இப்படியான சம்பவம் ஹரியானா மாநில தேர்தலில் ரிசல்ட் நடந்த பிறகு பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணி மிகப்பெரிய உஷாராயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் தெளிவாக சொல்லியிருந்தோம். என்ன அப்படின்னா, ஒவ்வொரு வேட்பாளருமே ஒரு டெக்னிக்கல் டீமை ஃபார்ம் பண்ணுறாங்க. அவங்க ஃபார்ம் பண்ணி அந்தந்த தொகுதிகளில் அந்த இவிஎம் மிஷினுடைய நம்பர் என்ன, அதில் எவ்வளோ பேட்டரி சதவீதம் இருக்குது உள்ளிட்ட எல்லா விஷயத்தையுமே நோட் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, இந்த முறை வாக்குச்சாவடிக்கு ஊர்வலாக போனவர்களுமே மாக் போல் நடத்தும் போது இவிஎம் சரியாக வேலை செய்தா இல்லையான்றதை கண்காணிக்கணும் அப்படின்ற ஒரு உத்தரவையும் போட்டிருந்தாங்க. அதனால விளைவு என்ன ஆயிடுச்சு தெரியுமா? ஜார்க்கண்ட் மாநிலத்தை நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா, அதாவது பூத் நம்பர்களான நூற்றி முப்பத்தி நாலு, நூற்றி முப்பத்தி ஏழு, தொண்ணூற்றி எட்டு, நூற்றி பதினொன்று, முப்பத்தாறு, முப்பத்தஞ்சு, முந்நூற்றி முப்பத்தி நாலு, அறுபத்தஞ்சு இந்த பூத்துகள்லாம் பார்த்தீங்கன்னா இவிஎம் வந்து ரிப்பேர் ஆயிருக்கு. சில இடங்களில் இவிஎம் ரிப்பேர் பண்ணியிருக்கிறாங்க, சில இடங்களில் மாற்று இவிஎம் வந்து வச்சிருக்கிறாங்க. ஆனால் மாக் போலில் நடக்கும்போது இந்த இவிஎம் மிஸ்டேக்கான இவிஎம் தான் செக் பண்ணியிருப்பாங்க. அப்போ ஓட்டிங் நடக்கும்போது ரிப்பேர் ஆகுது அப்படின்னா வேற இவிஎம் வைக்கும்போது அதில் மாக் போலை வச்சு தான் செக் பண்ணாங்களா அப்படின்றத சொல்ல முடியாது. நேரடியாக மக்களை ஓட்டு போட வச்சிருந்தாங்க அப்படின்னா அந்த இவிஎம் எப்படி செயல்படும் அப்படின்றது கேள்விக்குறி. இருந்தாலுமே இவ்வளவு பூத்துகளில் இவிஎம் மோசடியை உடனடியாக இந்தியா கூட்டணி கட்சியினர் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதே போலதான் மகாராஷ்டிராவை நீங்க எடுத்துட்டீங்கன்னா, அதாவது ஹிங்கோலி அப்படின்ற ஒரே தொகுதியில இருபத்தோரு இவிஎம்கள் மிஸ்டேக் ஆகியிருக்கு. இருபத்தோரு இவிஎம்களையுமே இந்தியா கூட்டணி கட்சியினர் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. வாக்கு பதிவு நடக்கும்போது பார்த்தீங்கன்னா மேலும் பத்து இவிஎம்கள் பிரச்சனைக்குரிய விஷயமா இருக்கிறதையும் கண்டுபிடிச்சு அதையும் மாற்றிருக்கிறாங்க. ஊபி இடைத்தேர்தல் நீங்க எடுத்துட்டாலுமே கட்டேஹரி அப்படின்ற தொகுதியில் பதினேழு இவிஎம்களும் ரெண்டு விவிபேட் மிஷினும் மாட்டியிருக்கு மால் ஃபங்க்ஷன் ஆகி. நல்லா கவனிங்க, இவிஎம் தான் மிஸ்டேக் ஆகும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் ஊபி இடைத்தேர்தலில் விவிபேடுமே மால் ஃபங்க்ஷனாக செயல்பட்டிருக்கு, அதையும் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அங்கே வாக்குப்பதிவின் போதும் பத்தொன்பது இவிஎம்கள் மிஸ்டேக் ஆயிருக்கு. அதே போல் ஊபி மாநிலம் கர்கால் அப்படின்ற தொகுதியிலையுமே பூத் நம்பர் இரநூத்தி ஐம்பத்தெட்டு, நானூற்றி இருபத்தேழு, நானூற்றி பன்னெண்டு, இரநூத்தி அறுபத்தி மூணில் இவிஎம் வந்து மால் ஃபங்க்ஷன் ஆனதை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள். அப்போ எல்லா இடங்கள்லையுமே மிகவும் விழிப்பாக இவிஎம் கண்காணிச்சிருக்கிறாங்க இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள். ஆனால் இது மட்டும் பத்தாது, இந்த இவிஎம் ஸ்ட்ராங் ரூம் வரைக்கும் போகிற வரைக்கும் கண்காணிக்க வேண்டும். அந்த ஸ்ட்ராங் ரூம்லையும் கண்காணிக்கக்கூடிய விஷயம் இருக்குல்ல, அதில் தான் நேற்றைக்கெல்லாம் அகிலேஷ் யாதவ் ஒரு அறிக்கையாக வெளியிட்டார். அது ஒரு பேப்பரை காமிச்சு அந்த தொண்டர்களுக்கு பேசும்போது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒரு இவிஎம் வாக்குப்பதிவு முடியுதா, முடிஞ்ச உடனே சீல் பண்ணுற வரைக்கும் நீங்கள் அதை பார்க்கணும். சீல் பண்ணி அதை இவிஎம் அதிகாரி வண்டியில் போகும்போது பின்னாடியே நீங்கள் போகணும். அதே போல் அந்த வண்டி வந்து ஸ்டோர் ரூமில் போய் உள்ளே வைக்கிற வரைக்கும் நீங்கள் அதை பார்க்கணும். ஃபார்ம் செவன்டீன் சியை சம்பந்தப்பட்ட தேர்தல் அதிகாரிகிட்ட கையெழுத்து வாங்கி நீங்கள் பத்திரமா வச்சிருக்கணும் அப்படின்ற ஒரு விழிப்புணர்வை தன்னுடைய தொண்டர்களுக்கு நேற்றைக்கே அவர் ஏற்படுத்தினார். அதே போல பார்த்தீங்கன்னா எல்லா இடங்கள்லையுமே இந்த இவிஎம் மிஷின் பின்னாடி தன்னுடைய தொண்டர்கள் போயிருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, எப்படி உத்தரப்பிரதேச இடைத்தேர்தலில் bjp ஜெயிச்சே ஆகணுன்றக்காண்டி என்ன வேண்டுமானாலும் சூழ்ச்சியை பண்ணுவாங்க என்பதற்காக தொண்டர்கள்ட்ட போன் எடுத்துக்கோங்க, போட்டோ வீடியோ எடுங்க, எப்படி இருந்தாலும் அத்துமீறல் நடக்கும், அதை ஆதாரத்தோட நம்ம அம்பலப்படுத்தணும் அப்படின்னு சொன்னார். அதோட விளைவு என்னாச்சு தெரியுமா? பல தொகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸே கன்னை காட்டி இஸ்லாமிய பெண்களை வந்து ஓட்டு போட விடாம தடுத்து நிற்பாட்டுறாங்க, லத்தியை காட்டி மிரட்டி அனுப்புறாங்க. வாக்குச்சாவடியில் லைன்ல நிற்கும் போது அந்த மக்களை அடித்து துரத்தக்கூடிய காட்சிகள்லாம் வீடியோக்களாகவும் போட்டோக்களாகவும் எடுத்ததுனால அதை ராஜீவ்குமார் தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமாருக்கே நேரடியாக ஃபோன் போட்டு அது எல்லா ஃபோட்டோ வீடியோவும் அனுப்புனதுனால ஏழு போலீஸ் சஸ்பெண்ட் பண்ணப்பட்டாங்க. இருந்தாலும் கூட முஸ்லீம்கள் அதிகமாக இருக்கக்கூடிய எல்லா தொகுதியிலையுமே முஸ்லீம் பெண்களை புர்கா தூக்கி வந்து செக் பண்ணுறது, அதுவும் ஆண் போலீஸை விட்டு, அதுக்கு பெண் போலீஸ் வச்சாலும் பரவாயில்ல, ஆண் போலீஸை விட்டு செக் பண்ணியிருக்கிறாங்க. பல்வேறு முஸ்லீம் பெண்களை ஓட்டு போட விடாமல் தடுத்திருக்கிறாங்க, தலித்துகளை வந்து ஓட்டு போட விடாமல் தடுத்திருக்கிறாங்க. இப்படியான சூழலை தான் பாஜக அங்கே உத்தரப்பிரதேச தேர்தலை பயன்படுத்தி இருக்கு. நீங்கள் அதே மகாராஷ்டிரா தேர்தலுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா இந்த இவிஎம் மிஷினை வந்து ஒரு பூத்துல இருந்து கொண்டு போறாங்க ரெண்டு கார்ல. இந்த ரெண்டு கார் மேலேயுமே கல்லெறிஞ்சு தாக்குதல் என்பது நடந்திருக்கு. எங்க அப்படின்னா ஹலா நாக்பூர், மத்திய நாக்பூர் அந்த பகுதியில் வந்து இந்த தாக்குதல் என்பது கார் மீது நடத்தப்பட்டிருக்கு. இதெல்லாம் எதை காட்டுது அப்படின்னா எப்படியாவது இந்த தேர்தலில் நம்ம ஜெயிச்சாகணும். ஏன்னா ஏற்கனவே ஹரியானா தேர்தலில் இவிஎம் பேட்டரி வச்சு நம்ம ஜெயிச்சிட்டோம், ஜம்மு காஷ்மீர்ல நம்ம தோல்வி அடைஞ்சிட்டோம், மறுபடியும் மகாராஷ்டிராவிலையும் சரி ஜார்க்கண்ட்லையும் தோல்வி அடைஞ்சிட்டோம்னா தொடர்ச்சியாக மக்கள் நம்ம நிராகரிக்கிறாங்க அப்படின்ற உண்மை நாட்டு மக்களுக்கு தெரிஞ்சிடும் அப்படின்ற அச்சம் bjpக்கு வந்திருக்கு. அதனால அவங்க எந்த எல்லைக்கும் போவதற்கு தயாராக இருப்பாங்க. இப்போ எப்படி இவிஎம்ஐ கண்காணித்து கண்டுபிடிச்சாங்களோ அதே மாதிரியே ஸ்ட்ராங் ரூமையுமே அங்கே ஒரு ஆளுகளை போட்டு கண்காணிக்கக்கூடிய வேலையில் இந்தியா கூட்டணி கட்சிகள் ஈடுபடணும். ஏன்னா அடிக்கடி ஸ்ட்ராங் ரூமில் இனிமேல் சிசிடிவி ஆஃப் ஆகலாம் அப்படின்ற செய்திகள் கண்டிப்பாக வரதான் போகுது. ஃபார்ம் செவன்டீன் சியை கண்டிப்பாக வாக்குச்சாவடி முகவர்கள் எல்லோருமே வச்சிருக்கணும். அந்த ஃபார்ம் செவன்டீன் சியை வாக்கு எண்ணும் மையத்திற்கும் அவங்க கொண்டு போய் செக் பண்ணணும். அதே போல் இவிஎம் பேட்டரி நோட் பண்ணியிருக்கக்கூடிய அந்த எவ்வளவு சதவீதம் இருக்குது அப்படின்றதையும் அந்த இவிஎம் நம்பரையுமே சீரியல் நம்பரையுமே வாக்கு எண்ணும் போது அதை ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஹரியானா தேர்தல் ரிசல்ட் வரும்போதே ஆரம்ப கட்டத்தில் வந்தோடனே வெளியே வந்து வெடி வெடிச்சு கொண்டார் என்ற பேரில் வெளியே வராமல் இறுதி எண்ணிக்கை வரைக்குமே எல்லா வாக்குச்சாவடி முகவர்களுமே வாக்கு எண்ணும் மையத்தில் இருந்தால் மட்டும்தான் இந்த தேர்தலில் நேர்மையான ரிசல்ட்டை வெளியே கொண்டு வர முடியும் அப்படின்றதான் நம்மளுடைய பார்வையாக இருக்குது. சரி, இப்போ மகாராஷ்டிராவும் ஜார்க்கண்டும் bjpக்கு மிக முக்கியமான தேர்தலாக பார்க்கப்படுதுன்னு சொல்றேன்ல, ஏன் சொல்றேன் அப்படின்னா இது மோடிக்கு வாழ்வா சாவா தேர்தலை மட்டுமல்ல, இந்துத்துவ கொள்கைக்கே வாழ்வா சாவா அப்படின்ற ஒரு தேர்தலாக இருக்கு. அது ஏதோ நாக்பூர்ல ஆர்எஸ்எஸ் தலைமையகம் இருக்கு அப்படின்றக்காண்டி சொல்லலை. எந்த அளவுக்கு வெறுப்பு பிரச்சாரத்தை கக்க முடியுமோ அந்த அளவுக்கு இந்த ரெண்டு மாநிலங்களுமே வெறுப்பு பிரச்சாரத்தை பாஜக பண்ணாங்க. ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலில் மோடியே அந்த வெறுப்பு பிரச்சாரத்தை பண்ணாரு. ஆனாலும் அந்த நாடாளுமன்ற தேர்தலில் bjpக்கு பெரும்பான்மை என்பது கிடைக்காம போச்சு. மறுபடியும் இந்த மகாராஷ்டிராவிலையும் ஜார்க்கண்ட்லையும் வெறுப்பு பிரச்சாரத்தை பண்ணியிருக்கிறாங்கல்ல, இந்த ரெண்டு மாநிலங்கள்லையுமே ஒருவேளை இந்தியா கூட்டணி கட்சி ஜெயிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது bjpயுடைய அரசியலுக்கே முற்றுப்புள்ளி வைப்பதாக இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த வெறுப்பு பிரச்சாரம் ரெண்டு தேர்தலையுமே இந்து மக்களை நிராகரிச்சிட்டாங்க. இனிமேல் என்ன ஒரு வெறுப்பு பிரச்சாரம் முஸ்லீமை காட்டி இல்லை கிறிஸ்துவர்களை காட்டி வெறுப்பு பிரச்சாரம் பண்ணாலும் இனிமேல் எடுபடாது அப்படின்றது உணர்த்தப்படும் பாஜகவுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும். ஏன்னா மெயின் பிரச்சாரமே பார்த்தீங்க அப்படின்னா பட்டைங்க டு கட்டைங்க தான். நாம் பிரிஞ்சிருந்தோம்னா வீழ்த்தப்படுவோம், இந்துக்களே ஒன்றுபடுங்கள் அப்படின்றது தான் உத்தரப்பிரதேச முதலமைச்சராக இருக்கட்டும், பட்னாவிஸாக இருக்கட்டும், மோடியாக இருக்கட்டும், எல்லோரும் பண்ண பிரச்சாரம். இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் இந்த பிரச்சாரம் என்பது இந்து மக்களே நிராகரிச்சிட்டாங்க, பாஜகவை அவங்க நம்ப தயாரில்லை அப்படின்றது உறுதியாயிரும். அதே போல் நீங்கள் ஜார்க்கண்ட் எடுத்துட்டீங்க அப்படின்னா வங்கதேசத்தை சேர்ந்தவர்களை ஊடுருவக்காரர்கள் அப்படின்னு சொல்லி ஏதோ அவங்கெல்லாம் ஊடுருவல வந்து இங்கே லவ் ஜிகாத், லேண்ட் ஜிகாத், அதே போல் குழந்தைகளையும் சரி பெண்களையும் சரி அவங்க வந்து திருமணம் பண்ணி ஏமாத்துறாங்க உள்ளிட்ட பல்வேறு பொய்களையும் வெறுப்புகளையும் bjp பிரச்சாரம் பண்ணாங்க. அதை அந்த மக்கள் நிராகரிச்சிட்டாங்க அப்படின்னு அர்த்தம். இனிமே அவங்க என்ன பேர்ல ஜிகாத் சொன்னாலுமே நீ என்ன செஞ்சிருக்க, என்னுடைய வாழ்வாதாரத்துக்கு நீ என்ன பண்ணிருக்க, அரசாங்கத்தை ஒழுங்கா நடத்தின அப்படின்றதான் பொதுமக்கள் கண்காணிச்சிருக்காங்க அப்படின்றது ஒரு மெசேஜாக bjpக்கு மோடிக்கும் போகும். அது போக இந்த மகாராஷ்டிரா தேர்தலையும் சரி ஜார்க்கண்ட்லையும் சரி ஆர்எஸ்எஸ் மிக தீவிரமாக இறங்கி வேலை பார்த்தாங்க.
இந்த தேர்தலில் bjp தோத்து போச்சு அப்படின்னா இனிமேல் ஆர்எஸ்எஸ் என்னதான் இறங்கி வேலை பார்த்தாலுமே bjpயை காப்பாற்ற முடியாது அப்படின்ற ஸ்டேட்மெண்ட் பதிவு செய்யப்படும். அது மட்டுமல்ல, அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தை காட்டி தான் rahul gandhi பிரதானமாக பிரச்சாரத்தை பண்ணாரு. இந்த அரசியலமைப்பு சட்ட புத்தகம் தான் இனி வரும் தேர்தலையுமே மிகப்பெரிய பேசு பொருளாக மாறும். இனியும் தாந்தோன்றித்தனமாக அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றலாம் அப்படின்ற எண்ணத்தை bjp கைவிடக்கூடிய சூழல் என்பது ஏற்படும். விலைவாசி உயர்வுக்கு காரணம் முஸ்லீம்கள் அதிகமான பிள்ளைகளை பெற்றுக்கிறாங்க, அதனால தான் இந்த விலைவாசி உயர்வு ஏறிக்கிட்டே இருக்கு அப்படின்ற பிரச்சாரத்தை இனிமே பண்ண முடியாது. அதே போல இடியை வச்சு பயங்காட்டி பல்வேறு நபர்களை மாற்றுக் கட்சியில bjpயில் இறக்கக்கூடிய வேலையும் இனி எடுபடாமல் போகும். ஏன்னா bjp தோத்து போது எதற்காக அந்த கட்சியில் நம்ம போகணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாடை எல்லாரும் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. தொடர்ச்சியாக தேர்தல் ஆணையம் bjpக்கு ஆதரவாகவே இருக்கக்கூடிய சூழல் என்பதும் மாறுபடும். ஏன்னா மக்கள் எதிர்கட்சிக்கு ஆதரவான நிலைப்பாடு எடுக்கும்போது வேறு வழி இல்லாமல் அவர்களும் நடுநிலையாக செயல்பட வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படுவாங்க. இது எல்லாம் விட மிக முக்கியமாக வரக்கூடிய டெல்லி சட்டமன்ற தேர்தலையும் பீகார் சட்டமன்ற தேர்தலையும் அது எதிரொலிக்கும். மிக முக்கியமாக இந்த பீகார் சட்டமன்ற தேர்தல் பல்டி குமாராக இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் மட்டும் தோல்வி அடைஞ்சிட்டார் அப்படின்னா, பாஜக கூட்டணி தோத்து போச்சு அப்படின்னா கண்டிப்பாக சென்ட்ரல்ல அவருடைய ஆதரவை வந்து வாங்கிட்டு ஆர்ஜேடி கூட சேர்ந்து முதலமைச்சராகக்கூடிய வேலையில அவர் ஈடுபடுவார். அப்படி ஆதரவு வாபஸ் வாங்கினார் அப்படின்னா மோடியோட பதவிக்கே அது உழவிக்கக்கூடிய சூழலை வந்து ஏற்படுத்தும். அப்போ பீகார் இடைத்தேர்தலுமே இந்த மகாராஷ்டிரா ஜார்க்கண்டுடைய தேர்தலை வச்சு தான் மையப்படுத்தி நடக்க போகுது, அந்த ரிசல்ட்டை வச்சு தான் நடக்க போகுது அப்படின்றதா யதார்த்தமாக புரிஞ்சுக்கொள்ள முடியுது. அப்போது இந்த ரெண்டு மாநில தேர்தல் என்பது மிக முக்கியமான தேர்தல். இந்த ரெண்டு மாநிலத்தில் அட்லீஸ்ட் மகாராஷ்டிராவிலேயாவது bjp தோற்கடிக்கப்பட்டுருச்சு அப்படின்னா இனியும் இந்த நாட்டில் இந்துத்துவா எடுபடாது, வெறுப்பு பிரச்சாரம் எடுபடாது, பாஜக இந்துக்களை ஏமாற்ற எந்த யுத்தியை கையில் எடுத்தாலுமே அது எடுபடாது, இந்துக்கள் விழிப்புணர்ந்து விட்டார்கள் அப்படின்ற ஸ்டேட்மெண்ட் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் கொடுக்கப்படும். ஆனா ஒருவேளை bjp ஜெயிச்சிருச்சு, congress அங்கே தோத்து போயிருச்சு அப்படின்னா இந்த நாடு மிகப்பெரிய மோசமான வெறுப்பு பிரச்சாரத்திற்கு ஆட்பட்டுரும். ஏன்னா இவங்க பண்ண ஓட்டு ஜிகாது, லேண்டு ஜிகாது, சில்ட்ரன் ஜிகாதுன்னு என்னென்னமோ ஜிகாது சொல்கிறாங்களா. அது மட்டுமல்ல, இந்த பட்டைங்க டு கட்டைங்க, அதே போல் வந்து முஸ்லீம்களுக்கு எதிரான ஒரு வெறுப்பு பிரச்சாரம், கிறிஸ்தவர்களுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சாரங்கள் மக்கள் மன்றத்தில் எடுபட்டு போயிருச்சு அப்படின்னு சொல்லி அர்த்தம். இந்துத்துவா தான் எதிர்கால அரசியல், எல்லா கட்சியும் இந்துத்துவா பேசியாக வேண்டிய சூழல் என்பது இந்த ரெண்டு மாநில தேர்தலில் bjp ஜெயிச்சிருச்சுன்னா உருவாகும். நான் என்னெல்லாம் பட்டியல் போட்டேன் அது எல்லாமே அப்படியே தலைகீழாக மாறிடும். அப்போ இந்த ரெண்டு மாநில தேர்தல் என்பதுதான் பாஜகவுடைய அரசியலுக்கும் இந்துத்துவ அரசியலுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய தேர்தலாக இருக்க போகுது. கண்டிப்பாக இந்த இவிஎம் மிஷினை மட்டும் பின்பற்றி சரியாக கண்காணித்து விட்டால் பாஜக கண்டிப்பாக தோல்விதான் அடையும் அப்படின்றதான் எல்லோருடைய பார்வையா இருக்கு. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. நன்றி.